முதலில் தலைப்புச் செய்திகள்.
எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம்: ஜனாதிபதி. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்க்கட்சி கையெழுத்து. பிரதி சபாநாயகர் உள்ளிட்ட பலர் போலி பட்டங்களுடன் பெயர் பட்டியலை வெளியிட்டார் பிரேம்நாத் சி தொலவத்த. தேசிய மக்கள் சக்தி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகளின் நியமனம் குறித்து தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும்: வேலையற்ற பட்டதாரிகள். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு சாத்தியம்: வளிமண்டலவியல் திணைக்களம். உக்ரைனின் பொக்ரோவ்ஸ்க் நகரை நெருங்கும் ரஷ்ய படைகள், கடும் மோதல் இடம்பெறுவதாக உக்ரைன் தகவல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள்.
மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளியோம் எனவும் எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று நடைபெற்றுள்ள சந்திப்பில் மேற்கண்டவாறு தெரிவித்த ஜனாதிபதி மேலும் கூறுகையில்,
අපේ බැඳීම තිබෙන්නේ ජනවරමත් එක්ක. ඒ නිසා අපි මුළුමනින්ම අප කෙරේ විශ්වාසය තබන ලද ජනතාවගේ අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කරන්න අපි බැඳී සිටිනවා. ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. රට තුල කොතනක හෝ කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ. රට තුල විතරක් නෙවෙයි. අපේ ආණ්ඩුව තුල කවර කවර තරාතිරම කෙනෙක් වුණත් යම් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අප පැකිලෙන්නේ නැහැ.
ஏழு தசாப்தங்களுக்கும் அதிகமாக நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்துள்ளனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக இம்முறை நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்னவென்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்குள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவேனும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமன்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை.
அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. ஏழு தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச் சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் நிபந்தனைகள் இன்றி அர்ப்பணிக்கின்றேன்.
ඒ එයට නිවැරදිම තීරණය ගන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ. ඒ සඳහා කටයුතු කරන්න අපි බැඳිලා ඉන්නවා.
சபாநாயகர் அசோக ரன்வல தனக்கு கலாநிதி பட்டம் இருப்பதாக கூறி மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றியிருக்கின்றார். இதனை அடிப்படையாக கொண்டு அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டோர் இன்று கையெழுத்திட்டுள்ளனர். தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வல கடந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போதும் சபாநாயகராக பதவியேற்றுக் கொண்ட போதும் தன்னை கலாநிதி என்றே அடையாளப்படுத்திக் கொண்டார். ஆனால் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இரசாயன பொறியியலில் பிஎஸ்சி பட்டம், ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டு அவரது பெயருடன் கலாநிதி என்ற பட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மக்களிடம் இருந்து ஆட்சேபனை எழுந்த சந்தர்ப்பத்திலும் இது தொடர்பான தகவல் கேட்டபோது மௌனம் காத்து உண்மையை மறைத்துள்ள காரணங்களினால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான நடத்தை கோவை மூன்றாவது பகுதியில் பிரிவு ஆறின் பிரகாரமும் அந்த நடத்தை கோவையின் ஐந்தாவது பிரிவின் நெறிமுறைகளின் பிரகாரம் உள்ள நடத்தை விதிகளின்படி இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல மாத்திரமின்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக, மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த், பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தகைமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த பிரேம்நாத் சி தொலவத்த மேலும் கூறுகையில், முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகைமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி சபாநாயகர் மக்களை ஏமாற்றியுள்ளார். சபாநாயகர் மாத்திரமின்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கின்றனர். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதே போன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்கவும் கலாநிதி பட்டம் இல்லை என கூறப்படுகின்றது. மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகைமை பட்டம் எதுவும் இல்லை என கூறப்படுகின்றது. இவ்வாறு பொய் கூறிய ஒவ்வொருவரதும் பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலா இருக்கின்றனர் என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. அரசியலில் கல்வி தகைமையை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதில் அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகளின் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தி இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் உள்ள போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் குறித்து இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பல கனவுகளுடனும் கஷ்டங்களுடனும் பட்ட படிப்புகளை நிறைவு செய்த போதிலும் இன்று வரையில் தமது கனவுகள் கனவுகளாகவே நிறைவேறும் நிலை காணப்படுவதாகவும் தமக்குரிய வேலை வாய்ப்புகள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.
சர்டிபிகேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் ஒன்பது வருடம் பத்து வருடம் என்று பட்டங்களை முடிச்சு கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள் வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
முன்வைப்புகள் வந்து சிறப்பான முறையில் எங்களுக்கு குறுகிய காலத்துக்கு நிறைவேற்றி தராவிட்டால் எங்களது போராட்டமானது மீண்டும் தொடர்ச்சியான முறையில் நாங்கள் மேற்கொள்ள காத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மாகாண கரையோர பிராந்தியங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபத்து ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். உக்ரைனின் முக்கிய நகரங்களுள் ஒன்றான பக்ரோவ்ஸ்க் நகரை கைப்பற்றுவதற்காக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக ரஷ்ய படைகள் மோதலில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது அந்த நகரை நெருங்கியுள்ளன. இதனால் நகரத்தை சுற்றி கடுமையான மோதல் இடம்பெற்று வருவதாகவும் தம் மீது தாக்குதல் நடத்தும் ரஷ்ய படைகளின் நாற்பது முயற்சிகளை முறியடித்துள்ளதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. டொனெட்ஸ்க் பிராந்தியத்தை சுற்றி உக்ரைன் பாதுகாப்பை அதிகரித்துள்ள நிலையில் ரஷ்யா டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் அருகிலுள்ள டொன்பாஸ் பகுதியிலுள்ள நகரங்களை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இராணுவ வீரர்கள் மற்றும் கடுமையான ஆயுதங்கள் மூலமாக உக்ரைன் போர் பாதுகாப்பை உடைத்து முன்னேற ரஷ்ய படைகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. பக்ரோவ்ஸ்க் நகர் டொனெட்ஸ்க் பிராந்தியத்தை பாதுகாப்பதற்கான முக்கிய பாதுகாப்பு அரணாக காணப்படுகின்றது. இந்த பகுதியை ரஷ்யா கைப்பற்றினால் டொனெட்ஸ்க் பிராந்தியத்தை கைப்பற்ற ரஷ்யாவுக்கு மிக பெரிய உதவியாக அமையும். இதேவேளை அமெரிக்கா மற்றும் மேற்கத்தைய நாடுகளின் உதவியால் உக்ரைன் பதிலடி கொடுப்பதால் ரஷ்ய இராணுவம் மிக பெரிய இழப்பை சந்தித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு வழங்கும் நிதியுதவியை குறைக்க வாய்ப்புள்ளதால் இது உக்ரைனுக்கு பெரும் சவாலாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் கடந்த மூன்றாம் திகதி ஜனாதிபதி யூன் சாக் யோல் திடீரென இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். மக்களின் கடும் எதிர்ப்பின் பின்னர் அந்த அவசர நிலையை வாபஸ் பெற்றுள்ளார். இதனையடுத்து தென்கொரிய ஜனாதிபதி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி யூன் சாக் யோல் பதவி விலக வேண்டும் என அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. ஜனாதிபதிக்கு எதிரான தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ளன. ஆனால் ஆளும் கட்சி புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. இதற்கிடையே புதிய தீர்மானத்தை எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கொண்டு வந்துள்ளது. இந்த தீர்மானம் மீதான வாக்கெடுப்பை நாளை சனிக்கிழமை நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதேவேளை தென்கொரிய ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று அந்நாட்டு ஆளும் கட்சியே விரும்புகிறது. தனது நிலைப்பாடு குறித்து தென்கொரிய ஜனாதிபதி யூன் சாக் யோல் கூறுகையில், நான் அறிவித்த இராணுவ அவசர நிலை ஆணை என்பது ஆளுகை செயலை சார்ந்தது. இது விசாரணைகளுக்கு உட்பட்டது அல்ல, கிளர்ச்சிக்கு உட்பட்டது அல்ல. என் மீதான கிளர்ச்சி குற்றச்சாட்டுகளை மறுக்கிறேன். எனக்கு பதவி விலகும் எண்ணம் இல்லை. நாட்டின் அரசாங்கத்தை முடக்குவதற்கும் அரசியல் அமைப்பு ஒழுங்கை சீர்குலைப்பதற்கும் காரணமான சக்திகள் மற்றும் குற்றக்குழுக்கள் கொரிய குடியரசின் எதிர்காலத்தை அச்சுறுத்துவதை தடுக்க நான் இறுதி வரை போராடுவேன்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.